எத்தனை முறை ஒரு வருஷத்தில் நெல் விவசாயம் செய்வீங்க?
3 முறை. ஒரு போர்வெலுக்கு போர் போட்டிருந்தாக்க அது 3 முறை விவசாயம் பண்ணலாம். அப்போ 4 மாதம் முன்னாங்க 12 ஒரு வருஷம்.
ஆ சரி. ஆ
ஒரு வருஷத்துக்கு 3 முறை விவசாயம் பண்ணாக்கா கரெக்டாக இருக்கும். ஒரு 15 நாள் 20 நாள் கேப்பு விட்டு கேப்பு விட்டு கரெக்டாக
ஒவ்வொரு பருவத்துக்கும் இடையில கேப் விட்டு விவசாயம் பண்ணுவீங்க.
15 நாள் கேப்பு விட்டு ஒவ்வொரு போகத்துக்கும்.
ஓ, நெல் பயிர் நட்டதுலேருந்து அறுவடை செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
நடவு நட்டத்துலேருந்து 90 நாள்.
நாற்றுல ஒரு மாதம், அதுக்கும் பிறகு
90 நாள் வயலில்
வயல். கருது வந்து அறுவடை பண்ணுறதுக்கு.
அறுவடை பண்ணுறது.
சரி, உரம் எத்தனை தடவை போடுவீங்க?
உரம் வந்து 3 தடவை போடுவோம். ஃபஸ்ட்டு நடவு நட்டால் 3 நாள் போடுவோம். மாதிரி ட்ரிப்பு கரெக்டாக 20ஆம் நாள் போடுவோம்.
ஆ
20 நாள் போட்டு கரெக்டாக 45 நாள் 2 தடவை மருந்து அடிப்போம்.
ஆ ஆ
களைப்பறியல் ஒரு தடவை களை பறிக்கணும்.
ஆ அடி உரம்.
அடி உரம், ரெண்டாவது உரம், மூணாவது உரம்,
ஆ ஆ ஆ மூணாவது உரம் வந்து கதிர் வர்றதுக்கு யூரியா.
கதிர் வாரத்துக்கு பொட்டாசு, யூரியா
இதா? ஆ யூரியா. சரி, பூச்சி மருந்து எத்தனை தடவை அடிப்பீங்க?
2 தடவை தான் குறைச்சலாம் அடித்தாதான் மகசூல் வரும்.
இல்லைன்னா பூச்சி அடிச்சிருமா?
பூச்சி அடிச்சிடும்.
அதிகமாக எந்த பூச்சி தாக்கம்?
அது வந்து இலை சுருட்டு பூச்சி தாக்கம், குருத்து பூச்சி, இது ரெண்டும் ரொம்ப பாதிப்பு.
மருந்து அடித்தா தான் மகசூல் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நெல் பயிர் நல்லா செழிப்பாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு, அதாவது 300 குழிக்கு எத்தனை மூட்டை வரும்?
ம் ம் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு குறைச்சலாக நல்லா விளைஞ்சிச்சின்னா 45 மூட்டை, 60 கிலோ மூட்டை, 45 மூட்டை, 45 மூட்டை நல்லா விளைஞ்சாக்கா.
ஆ ஆ ஆ 60 கிலோ மூட்டை, 45 மூட்டையா? ஒரு ஏக்கருக்கு. ஒரு ஏக்கருக்கு நல்லா விளைஞ்சா.
ம்
மழையினால் நெல் பயிர் பாதிக்குமா?
ம் ம் மழையினால அதுக்கு வளர்ச்சி தான்.
ஆ பூச்சி தாக்குமா?
ம் பூச்சி அது ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
ஆ
மழையினால பாதிப்பு கிடையாது.
மிஷின் வச்சு நடுற நெல் பயிர் நல்ல மகசூல் தருமா, அல்லது ஆளுங்க வச்சு வச்சு நடுற பயிர் அதிக மகசூல் தருமா?
மிஷின் வச்சு நடுறது அதிக மகசூல் வரும். மகசூல் வந்தாலும் அதில் அவ்வளோ வேலைகள் இருக்குது. அதை பராமரிப்பு, மேடு பள்ளம் திருத்துதல்.
எது ஈஸி? வச்சு நட்டாக்க
ஆளுங்க நட்டு வச்சாக்கா ஒரு 2000 ரூபா சேர்த்து வரும் ஏக்கருக்கு, கூட வரும்.
கூட வரும். ஓ
ஆனால் குறிப்பிட்ட நாளையில் அறுக்கலாம். அந்த இது மிஷினரியில் வச்சு நடவு நடுறது லேட்டாக ஆகும் நடவு கருது வரத்துக்கு.
ஆ வரத்துக்கு. ஓ சரி சரி.
ம்
ஓ, ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகும்?
ம் ஒரு ஏக்கருக்கு குறைச்சலா
உரம் மருந்து எல்லாம் 25,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு.
25,000 ரூபா. ம்
உரம் மருந்து எல்லாமே எல்லாம் சேர்த்து.
எல்லா செலவும். தண்ணி அண்ணியில் நமக்கு விவசாயத்துக்குன்னு அது நியாயமான செலவு அதுதான்.
ஆ ஆ ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டை ஒரு நல்ல நெல்லாக இருந்தா.
ம் ஆமாம். இந்த 25,000 ரூபா செலவு பண்ணாக்கா 15 மூட்டை ரேட்டு நெல் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம் ஆ ஆ ஒரு மூட்டை நெல் என்ன விலை போகும்?
ஒரு மூட்டை வேணா குறைச்சலாம் 1200லேருந்து 1300, 1250 ரூபா போகும்.
கூட குறைச்சா? ஆ சொல்லுங்கள். ஆ விவசாயம் செய்கிறது பெருமைக்கா லாபத்துக்கா, எதுக்காக விவசாயம் செய்கிறீங்க?
60 கிலோ மூட்டை. லாபத்துக்கு தான் செய்கிறது.
ஆ
அது எதிர்பாராமல் பூச்சிகளை வந்து மழையினுடைய காற்றுடைய ஒரு இதுகள்னால நமக்கு லாஸ் வரும். லாஸ் வந்தால் அது சும்மா சொல்கிறது.
செஞ்ச செலவுக்கெல்லாம்
செலவு அப்படி ஒன்றும் வீணாக செலவு பண்ணி ஒன்றும் நட்டம்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. லாபம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேலையே இல்லை விவசாயத்தில்.
ஆனால் லாபம் வந்து அதிகமாக கிடைக்காது.
அதிகமாக கிடைக்காது.
ஆ ஆ
லக்கு தான். ஒரு போகத்தில் லக்கு கிடைக்கும், ஒரு போகம் பண்ணத்தை எடுக்கலாம்.
அதுலேயும் மழை வந்து மழை புயல் இது எது வந்து அடிச்சிச்சுன்னா
அதில் வந்துச்சுனாக்கா பாதிப்பு
போயிடும்.
பாதிப்பு வந்துடும்.
பாதிக்கு மேலே பாதிப்பாகி போயிடும்.
புயல் வெள்ளம் ஒரு காற்று வருதுன்னு வச்சுங்க கருது வர நேரத்தில், அந்த நேரத்தில் அடிச்சிச்சுனாக்கா விவசாயமே லாஸ்.
ஆ லாஸு.
லாஸ். அது குறிப்பிட்ட அது வரும். அது இயற்கை பாதிப்பு.
சரி, நன்றி. நீங்கள் அந்த விவசாயத்தை பற்றி நல்லா விரிவாக விளக்கமாக சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.